RajTV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட், அந்த மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் ஒரு ப்ரொஃபஸர் ஒரு சூப்பரான ஓவர் அச்சீவர்ஸ்க்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கார். மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலேஜுன்னு கூட வச்சுக்கலாம். அந்த காலேஜில் ரொம்ப ஓவராக, அதாவது ஓவர் அச்சீவர்ஸ் அப்படின்னா அந்த 98 99 மார்க் வாங்குவாங்க பாருங்கள், எப்போ பார்த்தாலும் 100 வாங்கிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி அதிக படிக்கக்கூடிய பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்குமே வந்து வாயால் பாடம் நடத்திக்கிட்டே இருந்தால் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ இவர் திடீர்னு பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது, இப்போது உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னு ஒரு பெரிய ஜார், வாய் அகலமுடைய ஒரு பெரிய ஜார் எடுத்து கிளாஸில் வைக்கிறார். டேபிள் மேலே வச்சுட்டு அந்த ஜார்க்குள்ளார ஒரு இவ்வளோ இவ்வளோ பெரிய கற்கள், பெரிய சைஸ் கற்களை வந்து அந்த ஜார் ஃபுல்லாக வைக்கிறார். இந்த ஜாரு ரொம்புற வரைக்கும் அதை வைக்கிறார். வச்சுட்டு இப்போது ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறார், is the jar full? Jar ஃபுல்லாகிடுச்சா? O ஃபுல்லாகிடுச்சே அப்படின்னு எல்லாரும் பதில் சொல்கிறாங்க. ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாருன்னா, கீழேருந்து ஒரு பாத்திரம் எடுக்கிறார். அந்த பாத்திரத்தில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராவல். கிராவல் அப்படின்னா முழுசும் மண் ஆகாத ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன கற்கள் கலந்து இருக்கிற ஒரு கலவை. அந்த கலவையை வந்து இப்போது ஏற்கனவே பெரிய பெரிய கற்கள் போட்டு வச்சுருந்த ஜார்க்குள்ளார போடுறார், அப்படியே கொட்டுறார். கொட்டினதும் இது என்ன ஆயிடுதுன்னா, இப்போது அந்த பெரிய கற்களுக்கு இடையில சின்ன சின்னதாக கேப் இருக்கும்ல, அந்த கேப்லலாம் இந்த கலவை போய் உட்காருது. அதாவது சின்ன சின்ன கற்களும் மணலும் மண், மணல் இல்லை, மண்ணும் கலந்து இருக்கிற இடத்துல போய் இது உட்காருது. இப்போது வகுப்பை பார்த்து கேட்குறாரு, is the jar full? Jar ஃபுல்லாகிடுச்சா? இப்போ பாதி பசங்க தலையாட்டுது, மீதி பசங்க என்னமோ இவர் சொல்ல வராரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இல்லை அப்படின்னு பதில் சொல்லுதுங்க. கரெக்ட் அப்படின்ட்டு திரும்ப கீழே இருந்து ஒரு மக் எடுக்கிறார். அந்த மக்கில் வந்து நைஸ் மணல், மெல்லிய சில்க் மாதிரியான மணல், அந்த மணல் எடுத்து இப்போ போடுறார், அந்த ஜாருக்குள்ளே போடுறார். இப்போது அந்த ஜார் வந்து என்ன ஆகுது, இன்னமும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற காலி இடத்துக்குள்ளே இந்த மணலும் போய் உட்காந்துருது. இப்போ now is the jar full, இப்போ அந்த ஜார் ஃபுல் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ யாருமே பதில் சொல்லலை. என்னமோ இவர் சொல்ல வராரு அப்படிங்கிற ஆர்வத்தில் இந்த வகுப்பறையே அமைதியாக இருக்குது. இப்போ சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாரு, வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றுறாரு. இப்போது ஜார் நிஜமாவே ஃபுல் ஆயிடுச்சு.
இப்போ சிரிச்சுக்கிட்டே கண்ணால் கேள்வி கேட்குறார். ஃபுல்லாகிடுச்சுல்ல அப்படின்னு கண்ணாலேயே கேள்வி கேட்குறார். இப்போ பசங்க வந்து தலையாட்டுதுங்க, எஸ் it is full. சரி, இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறார். ரொம்ப அவசரமாக ஒரு புள்ள எழுந்து, எவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை பிஸியாக இருந்தாலும், ஒரு ஸ்டூடெண்ட்டாக என்னுடைய ஷெட்யூல் எவ்வளோ டைட்டாக இருந்தாலும், என் டைம் டேபிள் எவ்வளவு கிளாஸஸ் வகுப்போடு இருந்தாலும், நான் முயற்சி பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் டைம் டேபிள் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், என் ஷெட்யூலை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்களை நான் வாழ்க்கையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறார். இவர் சிரிச்சுக்கிட்டே, இல்லவே இல்லை, அது இல்லை பதில் சொல்லுங்க அப்படிங்கிறார். இப்போ பசங்க எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. அவர் என்னமோ சொல்ல வரார், நாம் அதை கேட்போம், நாம் பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கையை கட்டிக்கிட்டு ரொம்ப ஆர்வமாக அவங்க மாஸ்டரையே பார்க்குறாங்க. இப்போ ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, இந்த முதல்ல நான் போட்ட இந்த பெரிய பெரிய கற்கள் தான் உங்கள் வாழ்க்கையுடைய ப்ரையாரிட்டிஸ், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் அப்படிங்கிறதுக்கு. அப்படின்னா என்னது? You, your private space, your health, your spouse, your children and giving back to the society. உங்களுடைய பிடித்தமான விஷயங்களை நீங்கள் செய்வது, உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம், உங்கள் வாழ்க்கை, நீயாகப்பட்ட நீ, உனக்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்கள், உன் தனிப்பட்ட விருப்புகள், ஆசைகள், உன்னுடைய கனவுகள், அப்புறம் உனக்கு இவ்வளவும் கொடுத்த சமுதாயத்துக்கு நீ திருப்பி செய்ய வேண்டியது அப்படின்னு நினைக்கிற விஷயம், உனக்கு பிடிச்சமான ஒரு பாடலோ இல்லை உன்னுடைய டைம் பாஸ், உன் கனவு, இது எல்லாம் தான் வாழ்க்கையின் ப்ரையாரிட்டிஸ். இதை நீ வந்து ஃபஸ்ட்டு உன் வாழ்க்கையில் அந்த ஜார் தான் உன் வாழ்க்கை, அதை நீ ஃபஸ்ட்டு வைக்கணும். அப்புறமா நான் போட்ட இந்த மண்ணும் கலம் கல்லும் சேர்ந்த சின்ன கலவை, அப்புறம் லேசான மண், நைஸான மண், அப்புறம் தண்ணி, இதெல்லாம் என்னதுன்னு பார்த்தா உன்னுடைய கார் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, பெருசாக நீ வந்து வெளிநாட்டு பயணம் போகிறது, அப்புறமா நீ வந்து சொத்து சேர்க்கறது, நகை பணம் சம்பாதிக்கிறது, மொபைல் வாங்கிறது, லேட்டஸ்ட்டு டிவி வாங்கிறது, மற்ற விஷயங்கள் எல்லாம் இது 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 இது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறோம், நாம் எல்லாருமே நம்ம வாழ்க்கைக்கு எது ப்ரையாரிட்டி இல்லையோ அதை தூக்கி முதல்ல போட்டுட்டு அப்புறமா என் பெரிய பெரிய கல்லை தூக்கிட்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறோம். அங்கே ஏற்கனவே மண், தண்ணி, சின்ன நைஸ் மணல்னு எல்லாம் சேர்ந்து ரொம்பிடுச்சு. நாம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பெரிய கல்லை அங்கே வைக்க முடியாமல் நம்ம தடுமாறுறோம். We lose the balance of life. எல்லாமே போயிட்டு கடைசியில் ரொம்ப திண்டாடுறோம். ப்ரையாரிட்டி எதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க பசங்களா. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் அது பசங்களுக்கு சொன்னாரா இல்லை நமக்கு மட்டும் சொன்னாரா? நமக்கும் சேர்த்து தான் அவர் சொன்னார். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.